அனைவருக்கும் வணக்கம். அண்மையில் தமிழகம் வந்திருந்த பிரதமர் Modi சேலம் பொதுக்கூட்டத்தில் பேசும்போது, தமிழ்நாட்டின் ஒப்பற்ற தலைவர் ஐயா Kamarajar ஐ நினைவு கூர்கிறேன். அரசியலில் நேர்மை என்றாலே Karma veerar Kamarajar இன் முகம்தான் ஞாபகத்துக்கு வருகிறது. அவர் உருவாக்கிய மாணவர்களுக்கான மதிய உணவு திட்டம் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஏழை எளிய மாணவர்களுக்கு உணவு வழங்கியாவது அவர்களுக்கு கல்வியை புகட்ட வேண்டும் என்று சிந்தித்து செயல்படுத்திய அந்த திட்டம் மக்களுக்கு நல்ல திட்டங்களை தர வேண்டும் என்ற எண்ணம் எனக்குள் ஏற்பட வழிகாட்டியாக இருக்கிறது என முன்னாள் முதல்வர் Perunthalaivar Kamarajar ஐ போற்றி புகழ்ந்தார்.
Perunthalaivar अया के कामराज जैसे ग्रेट लीडर दिए हैं। चाहे Politics में ऑनेस्टी की बात हो या फिर उनकी मिड डे मील जैसी क्रांतिकारी वेलफेयर स्कीम्स हो, वो हमारे लिए बहुत बड़ी इंस्पिरेशन रहे हैं। गरीब बच्चों तक एजुकेशन को ले जाने के लिए उनके कार्यों को आज भी याद किया जाता है।
இந்த நிலையில்தான் தூத்துக்குடி மாவட்டம் தண்டுபத்து அருகில் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் கனிமொழி தலைமையில் கடந்த வெள்ளிக்கிழமை அன்று செயல் வீரர்கள் கூட்டம் நடந்தது. அதில் கலந்து கொண்ட தமிழக அமைச்சர் Anitha radhakrishnan பிரதமர் Modi யை தாயோளி என்று முகம் சுளிக்கும்படி விமர்சித்தார்.
அதுபோல இன்னைக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னா சேலத்தில் பேசும்போது Kamarajar பற்றி பேசுறாரு. ஏதோ Perunthalaivar Kamarajar அவருக்கு கட்டி அணைச்ச மாதிரி, அவரெல்லாம் இவர் தூக்கிட்டு வந்த மாதிரி. தயோ நீங்களாம் என்ன பண்ணி தெரியுமா? தயோ நீங்களாம் என்ன பண்ணி தெரியுமா? தயோ நீங்களாம் என்ன பண்ணி தெரியுமா? டெல்லியில அவர் படுத்திருக்கும் போது கொளுத்தி கொல்லணும்னு நினைக்கிற பாவிகள் நீங்க.
தூத்துக்குடி, நெல்லை, குமரி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் பரவலாக பேசப்படும் தாயோளி என்ற அசிங்கமான, அருவருப்பான, ஆபாசமான வார்த்தைக்கு பெற்ற தாயுடன் உடலுறவு கொள்பவன் என்று பொருள். மேடையில் அமர்ந்திருந்த கனிமொழி அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணனின் இந்த பேச்சை கண்டிக்கவில்லை என்பதுவும் இங்கே குறிப்பிடத்தக்கது.